Welcome to Standards YouTube channel.
இன்று இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை சேலம் மாவட்டம் கங்கவழி வட்டம் தம்மம்பட்டியின் கேழ்வரகு சந்தை விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். தம்மம்பட்டி சந்தையில் கேழ்வரகு வரகு பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ஜீரோ மூணு டன். இவை அனைத்தும் சாதாரண லோக்கல் வகையை சார்ந்தது. ஒரு குவிண்டால் கேழ்வரகு குறைந்தபட்சம் மூவாயிரத்தி நூறுக்கும் அதிகபட்சம் மூவாயிரத்தி முந்நூறுக்கும் விலை போயிருக்கு. இதே இது ஒரு கிலோ பார்த்தோம்னா முப்பத்தி ஒரு ரூபாயிலிருந்து முப்பத்தி மூணு ரூபா வரைக்கும் விலை போயிருக்கு. இதே இது ஒரு டன் கேழ்வரகு பார்த்தீங்கன்னா முப்பத்தோராயிரத்துலேருந்து முப்பத்தி மூணாயிரம் வரைக்கும் விலை போயிருக்கு. கேழ்வரகின் தரத்திற்கேற்ப விலைகள் வேறுபட்டு காணப்படுகின்றன.
Thanks for watching. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.